2011 அவர் கிட்டத்தட்ட தப்பி பொழைச்சாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில் இவர் இங்கே 1000 வழக்குலேயே பிரச்சனையாகி தான் அங்கே போனார் கொளத்தூர் தொகுதி. அதில் கூடுதல் ஆதாரங்களை saidai duraisamy கொடுத்துருக்காரு. இந்த வழக்கு கொஞ்சம் சீரியஸாக போகும். விசாரணை விரைவாக முடிந்து இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாதுன்னா அது வந்து தண்டனையை மற்ற விஷயங்கள்லாம் அப்புறம் இவருக்கு மிகப்பெரிய இழுக்கா இழுக்கு இல்லையா, தோத்துட்டாரு.
மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இதை ஃபோக்கஸ் பண்ண மறந்துட்டாங்களா இல்லை மறக்கடிக்க பார்க்குறாங்களா?
எதுக்கு இந்த விஷயத்தை தொடணும், அதுவும் நேராக மெயின் சுவிட்சு, அதை போய் நம்ம எதுக்கு தொடணுன்ட்டு தொடாமல் விட்டாச்சு. தகுதி இழப்பு அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த வழக்கு விசாரணை இன்னும் எவ்வளோ நாள் நடக்கும்னே தெரியாது. ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் உட்பட இதில் வந்து சிக்குவார்கள் விசாரணையில். அப்படின்னா நின்னவர் kn nehru விட்டு கொடுப்பாரா? அதனால் இது வந்து நீதிமன்றம் மூலியமாக தான் இதற்கு தீர்வு வரும்.
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
2011 கொளத்தூர் தொகுதியில் ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெற்றது செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு saidai duraisamy அவர்கள் வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கு வந்து நாளைக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர இருக்கு. என்ன நடக்க போகுது சார் அந்த விசாரணையில்?
2011 அவர் கிட்டத்தட்ட தப்பி பொழைச்சாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில் இவர் இங்கே 1000 வழக்குலேயே பிரச்சனையாகி தான் அங்கே போனார் கொளத்தூர் தொகுதி. அங்கேயும் கிட்டத்தட்ட saidai duraisamy மிகப்பெரிய லெவலில் டஃப் கொடுத்துட்டாரு. அப்போ பிரச்சாரத்திலே தெரிஞ்சது நிலைமை சிக்கல் தான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் எல்லாரையும் உட்கார வச்சு இது நேருலேருந்து எல்லாரும் வீட்டில் உட்காந்தாங்க. அப்படிப்பட்ட இதில் இவர் கிட்டத்தட்ட ரொம்ப குறைவான வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சாரு. அவங்களுக்கே அதிர்ச்சி. அந்த வழக்கில் அதில் தான் saidai duraisamy வழக்கு போட்டார். நம்ம ஊரில் தான் தேர்தல் வழக்கு எப்படி நடக்கும் தெரியும்ல. அப்படியே நடந்து நடந்து லாஸ்ட்டில் இவர் அதுக்கப்புறம் அடுத்த டைம் வந்துட்டார். அதில் இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணணும்னு போய் அவங்களுடைய சட்டக்குழு எப்படி இருக்கும் தெரியும். அதில் இது பண்ணி உயர்நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிடுச்சு. அதற்கு பிறகு தான் இந்த வழக்கு அப்படியே இது பண்ணி உச்சநீதிமன்றத்துக்கு saidai duraisamy வந்து இந்த வழக்கு நடக்குது. அதையும் நடத்தக்கூடாது, இது என்னதான் நீங்கள் பெரிய ஆள் என்ன இருந்தாலும் இது ஒரு வந்தால் கரும்புள்ளி ஆகிடும்ல. இந்திரா காந்திக்கு 1971 தேர்தலில் ஜெயிச்சது செல்லாதுன்னு அலகாபாத் நீதிமன்றம் அறிவிச்சிச்சு. அது அவங்களுக்கு செம்ம கோபம்.
அப்போ தான் அவங்க என்ன அப்போ கொஞ்சம் ஸ்பீடாக வந்துச்சு தீர்ப்பு. ஏன்னா அவங்க 71 அந்த அந்த டைம்லேயே வந்துச்சு. அந்த கோபத்தில் தான் எமர்ஜென்சி கொண்டு வந்தது. இல்லாட்டி அவங்க பதவி விலகணும், அதனால எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி விஷயங்களை ஜெயலலிதா சந்திச்செல்லாம் பதவி விலகி சட்டப்படி சந்திச்சு குவாஷ் பண்ணி வந்திருக்காங்க 2 தடவை. 2001 டான்சி, 2014 வழக்கு. அவங்க அதுக்கெல்லாம் அஞ்சலை. ஆனால் இவர்கள் அப்படி கிடையாது இல்லை, இவர்களால் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தாங்க முடியாது. அப்போ இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் எவ்வளோ வாதாடி பார்த்தாங்க. உச்சநீதிமன்றம் ஏன் இவ்வளோ லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கிட்டாங்க. அதில் கூடுதல் ஆதாரங்களை saidai duraisamy கொடுத்துருக்காரு. இந்த வழக்கு கொஞ்சம் சீரியஸாக போகும். ஒரு விசாரணை நவம்பர் மாதம் வந்தது, இப்போ நாளைக்கு விசாரணைக்கு வரப்போகுது. இந்த விசாரணை அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி போகுன்றது அது பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். ஒருவேளை விசாரணை விரைவாக முடிந்து இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாதுன்னா அது வந்து தண்டனையை மற்ற விஷயங்கள்லாம் அப்புறம் இவருக்கு மிகப்பெரிய இழுக்கா இழுக்கு இல்லையா, தோத்துட்டாரு அப்படின்றது ஒரு இது இல்லை. சம்பளம் அவர் கூட திரும்பி கொடுக்க சொல்லுவாங்க. அதனால அந்த இதுக்கு யோசிச்சுக்கிட்டு அவர் இந்த வழக்குக்கு என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணாரு. அதெல்லாம் மீறி தான் விசாரணை வந்திருக்கு. பார்ப்போம், விசாரணையை உன்னிப்பாக கவனிப்போம். நீங்க dmk இப்போ kn nehru பிரச்சனை வேற பிரச்சனை ஒருத்தச்சிங்க. நைட்டு டிபேட் பாருங்களேன், இன்னைக்கு நைட்டு டிபேட் பாருங்க. அதிமுக பொதுக்குழு சாதித்ததா சறுக்கியதா இப்படிதான் நடத்துவானுங்க. அதுக்கு ஒரு 4 நிலைய விதிவானுங்க உட்காந்துக்கிட்டு அதில் குறைஞ்சது 4 பேரும் dmk ஆதரவாளராக இருப்பான். சன் நியூஸ்லாம் பாருங்களேன், நெறியாளர் அப்படியே பொங்குவார், அவரே பாயிண்ட்லாம் எடுத்து கொடுப்பாரு, ரொம்ப நேரம் அவங்களுக்கு பேசுறதுக்கு டைம் கொடுப்பார். இந்த மாதிரி. அப்போ இவர்கள் ஊடகங்கள் இந்த விவகாரம் நடக்குது உண்மையிலேயே எனக்கு கூட தெரியலங்க. உச்சநீதிமன்றத்தில் எவ்வளோ வழக்கு தான் நம்ம ஃபாலோ பண்ண முடியும்? அப்போ இந்த மாதிரி ஒரு வழக்கு நடக்குது அப்படின்னு ஒரு சிங்கிள் கால நியூஸ் வந்தால் கூட ஏன் நடக்குதா அப்படின்னு ஃபாலோ பண்ணலாம்.
மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இதை ஃபோக்கஸ் பண்ண மறந்துட்டாங்களா இல்லை மறக்கடிக்க பார்க்குறாங்களா?
மனம் இல்லை. அவர்களும் சில அசைன்மெண்ட்லாம் இருக்குல்ல, நீ சின்ன விஷயத்த போட்டிங்கன்னா உடனே எப்படி போடலாம், நீ ஏன் போட்ட அப்படின்னு முதலாளிகள் கேட்பாங்கல்ல. அதனால பயந்து போய் எதுக்கு இந்த விஷயத்தை தொடணும், அதுவும் நேராக மெயின் சுவிட்சு, அதை போய் நம்ம எதுக்கு தொடணுன்ட்டு தொடாமல் விட்டாச்சு. இதில் கொஞ்சம் கூட அந்த பிரிண்ட்டு கூட கோர்ட் நியூஸ் பெரும்பாலும் இது போடணும் போட வேணாம்னு உஷாராக முடிவு பண்ணுவாங்க. அந்த மாதிரி இதாச்சு.
இல்லை, ஒருவேளை ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக இந்த தீர்ப்பு அமையும் பட்சத்தில் அவருடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கு சார்?
இப்போவே அவர் அரசியல் எதிர்காலம் கிட்டத்தட்ட உதயநிதி கையில் கொடுக்குற மாதிரி தானே இருக்குது. அடுத்த முதல்வர் யார் சொல்கிறாங்க?
இல்லை, ஸ்டாலினுக்கான ஒரு இமேஜ் ஒன்று இங்கே பில்டப் ஆயிருக்குல்ல சார்.
இமேஜ் தான் அடிக்கடி உடஞ்சினே இருக்குது. சார் படிவத்தை தூக்கி காமிச்சாரு, ஐயோ பயமாகுது தலை சுத்துதுன்னாரு. அவர் கீழேயே மாவட்ட ஆட்சியர் சொல்றாரு, பயப்படவே பயப்படாதீங்க, இதுல ஒண்ணுமே இல்லை, இந்த பாருங்க நானே ஃபில் பண்ணி காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இவ்வளோதான், இதுக்கு ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க, எங்கள்கிட்ட ஏன் சொல்ற, உங்க முதல்வர்கிட்ட சொல்லு. என்ன நான் அந்த படிவத்தை வச்சுட்டு ஒரு வீடியோ போட்டார்ல, ஒரு முதலமைச்சர் ஒரு படிவம், சாதாரண படிவம், ஒரு 5ஆம் கிளாஸ் படிக்கிற பையனை கூட கூப்பிட்டு, அப்பா இந்த படிவத்தை ஃபில் பண்ணி கொடுன்னா கொடுங்கம்மா அப்படின்னு வாங்கி, உங்கள் பேர் சொல்லுங்க, உங்கள் அப்பா பேர், உங்கள் செல்ஃபோன் நம்பர் சொல்லுங்க, எபிக் நம்பர் கொடுங்க. எபிக் நம்பர் என்ன தம்பி? ஓட்டர் ஐடி கொடுங்க, அதில் எழுதிட்டு பாருங்க. அது கூட தேவையில்லை, அந்த படிவத்திலே ஓரத்தில் இருக்குது மேலே, அதை எடுத்துங்க. அப்புறம் உங்கள் அப்பா அம்மா இருக்காங்களா? செத்து போயிட்டாங்க. சரி பேர் சொல்லுங்க. லேட். அவங்களுக்கு ஓட்டர் ஐடி இருக்குதா? செத்து போனவங்க ஏது ஓட்டர் ஐடி? ரைட் விடு. உங்கள் வீட்டுக்கார பேர் சொல்லுங்க. அது கூட கேட்குறாங்களா? ஆமாம் கேட்குறாங்க. ரைட். அது அவருக்கு ஓட்டர் ஐடி தான், அதோ இரு எடுத்துகிட்டு வரேன். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. 2005 ஓட்டு போட்டிங்களா? தெரியலையே. சரி அதை விடு. இந்த சைடு யார் யாராவது உங்கள் வீட்டில் ஓட்டுருக்காங்க? வீட்டுக்காரர் தான் இருக்கிறாரு. அவர் பேர் சொல்லு. என்ன உறவு வேணும்? வீட்டுக்காரன்றா அப்புறம் என்ன உறவு? கணவர். ரைட் போடு. சின்ன பசங்க கூட ஃபில் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு தான் அந்த ஃபார்மில் இருக்குது. மெட்ரோ ரயில் பார்த்தீங்கல்ல, யார் தப்புங்க? மெட்ரோ ரயில் மெட்ரோவில் 2 மதுரை கோவை ரெண்டுக்கு இது கொடுக்கணும்.
கோவை 2.
இது மத்திய அரசு உங்கள் 2 இது நகரத்துக்கும் நாங்கள் மெட்ரோ பணிக்கு முடிவெடுத்திருக்கிறோம், அதற்கான ஆக்கப்பூர்வமான பணிகளை பார்த்து எங்களுக்கு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுங்க. ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்னா என்ன சார்? குறைந்தது மெட்ரோ ஒன்று ஒர்க்குனா 40 லட்சம் பேர் இருக்கணும். அந்த மெட்ரோ உடைய லாபம் வேணாம், நஷ்டம் அடையாமல் ஓடுற அளவுக்காவது ஜனங்க அதை பயன்படுத்தணும். மெட்ரோ தேவை இருக்கணும். இது அதாவது இப்போ Chennai யில் பெரிய வாகனம் இருக்கும், இங்கேருந்து நம்ம பீனம்பாக்கம் போகிறதுக்கு மெட்ரோவில் ஏறினா பட்டுன்னு போயிடலாம். அப்போ ஒருத்தன் ஆட்டோவில் போனால் இவ்வளோ செலவாகும், 250 ரூபா 300 ரூபா 400 ரூபா கேட்பான். மெட்ரோனா 40 ரூபாவில் போய் இறங்கிடலாம். அப்போ மெட்ரோவில் ஏறு. இந்த மாதிரி அப்போ பயன்பாடு மெட்ரோவுக்கு அதிகம் வரும், தானாகவே வரும். பஸ்ஸில் கூட போக மாட்டான், கூட அது போட்டு மெட்ரோவில் போய் அழகாக போய் சேர்ந்துடலாம்டா. அந்த மாதிரி மக்கள் தேவை மெட்ரோவுக்கு இருக்கணும். ரோடே காலி, பஸ்ஸில் ஏறினாலும் அப்படியே போயிடலாம் அரை ஹவரில். மெட்ரோவில் ஏறினாலும் அரை ஹவர்லன்னா யாராவது மெட்ரோவில் ஏறுவாங்களா? அதுக்கு எதுக்கு 40 ரூபா கொடுக்கணும்? 7 ரூபா கொடுத்தா அதே இதை கொண்டு வரும், அப்படி தானே பார்ப்பான். அப்போ மெட்ரோ பயன்படுத்த மாட்டான். அப்போ இந்த தேவைகள் இருக்குது, இப்படி இருக்குது. மக்கள் தொகை நீங்கள் கேட்குற அந்த மக்கள் தொகை இருக்குது. 2011 தான் எடுத்தாங்க. ஆனால் இப்போ 2025 14 வருஷத்தில் இவ்வளோ மாறிடுச்சு. இது பாருங்க, இவ்வளோ பேர் இறந்துருக்காங்க, இவ்வளோ பேர் பிறந்திருக்காங்க. இப்போ மக்கள் தொகை பாருங்க, மாநகராட்சி இது பிரகாரம் இவ்வளோ வாகனங்கள் பெருகி இருக்கு. அப்போ இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இவ்வளோ பேர் பயன்படுத்துகிறாங்க இந்த ப்ராஜெக்ட். அதுக்கு பல வகைகள் இருக்குது. மக்கள் தொகை இப்போ லேட்டஸ்ட்டு கொடுக்கறதுக்கு வாக்களித்திருக்காங்க இவ்வளோ பேர். அதெல்லாம் போட்டு நீங்கள் ப்ராஜெக்ட் கொடுக்கணும். அப்புறம் ரோடு எல்லாம் கையகப்படுத்துறது. இந்த பாருங்க, இந்த ரூட்லேருந்து இப்படி போகலாம், 40 அடி ரோடு, இந்த இடத்துல 60 அடியாக மாறுது. இந்த இடத்துல மெட்ரோ ஒர்க் பண்ணுறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதெல்லாம் இது எதையுமே பண்ணலை. மக்கள் தொகை 2011 15 லட்சம் இருந்திருக்கு, அதை போட்டாச்சு.
ரோடு 15 அடி ரோடு 20 அடி ரோடில் போய் தோண்ட சொன்னா அந்த விட்டம் இருக்குல்ல 12 மீட்ரு 36 அடி தொலைச்சிட்டு வருதுல்ல, 36 அடி 36 அடி தொலைக்குதுன்னா ரோடு இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மேலே பில்டிங் இருந்ததுன்னா பில்டிங் பேஸ்மெண்ட்லாம் ஆட ஆரம்பிச்சிடும். அப்போ 40 அடி இருந்தால் 36 அடி திறந்தா கூட ஒன்றும் பிரச்சனை இருக்காது. 60 அடி இருந்தால் பிரச்சனையே வராது. ஏன் அந்த மாதிரி ரோடு தானே கொடுக்கணும். 15 அடி ரோடு, 15 அடினா 36 அடி ரோடுனா மேலே பில்டிங் இருக்குமா? இடிக்க வேண்டி இருக்குமா? அப்போ லாஸ். இது இந்த மாதிரி தப்பு தப்பாக ப்ராஜெக்ட் கொடுத்து அவன் இதுக்கெல்லாம்
ஆனா திமுக சொன்னது என்னன்னா, மத்திய அரசு தான் இதுல மறுக்குது அப்படின்ற மாதிரி சார் திமுக வட்டாரத்தில்.
அதை தான் சொல்கிறேன். அப்போ ஸ்டாலின் நியாயப்படி ப்ராஜெக்ட் போட்டவங்களை பிடிச்சி திட்டணும். இப்போ ஜெயலலிதா இருந்தாங்கன்னா ஒரு வழி ஆயிட்டு இருப்பாங்க அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ். முதல்ல அவங்க மீறி டெண்டர் போகாது, அந்த இது ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் போகாது, அவங்கள்ட்ட வந்துட்டு தான் போவோம். அனுப்பு, என்னது இது 2011 போட்டு வச்சிருக்க, யார் நீங்கள், நீங்கள் ஐஏஎஸ் தானே இப்படின்னு கேள்விலாம் வந்துடும். இன்னொன்று ஐயோ அம்மாட்ட போகுதுன்னா அவங்க அம்மா மாதிரிலாம் பண்ணிக்கிறம்மான்னு அப்படி பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் ஐயா கேட்பாரா? கண்டுக்கவே மாட்டார். அதனால் எனக்கு என்னன்னு ஒர்க் பண்ணி அமிச்சாங்க. இதுக்கு ஒரு ஐஏஎஸ்ஸு, அவரு கீழே இன்னும் சில பேர், ப்ராஜெக்ட் ஆஃபீஸரு, அது இதுன்னு ஒரு பெரிய குழுவே இருக்குது. எல்லாரும் சேர்ந்து எனக்கு என்னன்னு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் அமிச்சா இவர் போய் கேட்குறாரு தயாநிதி மாறன், இங்கெல்லாம் வஞ்சிக்காத வஞ்சிக்காத உருட்டிட்டாங்களா? இதே உருட்டை போய் பார்லிமெண்ட்ல உருட்டினாரு. இங்கே வா ராசா, நீ அமிச்சல்ல ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன காரணத்துக்கு ரிஜெக்ட் பண்றோன்னு சொல்லிட்டு உனக்கு விளக்கமா நாங்கள் அமிச்சிருக்கோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோ. புதுசாக வந்து கேட்குற, நீ தப்பு பண்ணிட்டு எங்களை வந்து கேட்குற, சரி பண்ணிட்டு வா, ப்ராஜெக்ட் கேளு.
இந்த வழக்கின் மூலமா ஸ்டாலின் அவர்களுக்கு தகுதி இழப்பு, எந்த தேர்தலிலும் நிற்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தகுதி இழப்பு நடக்க வாய்ப்பு இருக்கா சார்?
அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், எனக்கு தெரியாதுங்க, எனக்கு தெரியாது. நான் இந்த மாதிரி வழக்கெல்லாம் பார்த்ததில்ல. அதுவும் 3 டைம் வந்துட்டார். அதுக்கப்புறம் தகுதி இழப்பு அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த வழக்கு விசாரணை இன்னும் எவ்வளோ நாள் நடக்கும்னே தெரியாது. அதனால் வழக்கு விசாரணை இந்த விஷயங்கள் போய்கிட்டு இருக்குது, அது எப்படி போகும்னு தெரியாது. அதனால் ஒருவேளை கடகடன் நடந்து ஒரு 3 மாதத்துல தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னா இவர் வந்து அந்த இதுக்கு செல்லாது, ஜெயிச்சது செல்லாதுன்னா சம்பளம் கிம்பளம்லாம் கொடுக்க சொல்லுவாங்க. அவருக்கு ஒரு கரும்புள்ளி தானே, அது ஒரு இதாகும், அவர் மேல்முறையீடு போவார். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது.
அமைச்சர் நேரு மீதான விசாரணை தொடர்பாக ed எழுதிய இரண்டாவது கடிதம், இது எப்படி பாக்குறீங்க சார்?
முதல் கடிதம் ஜாப் ராக்கெட் பெருசாச்சு. அதை வந்து அந்த லெட்டர் எப்படி கிடைச்சுன்னு அந்த வழக்கறிஞர் மாதிரிலாம் இது பண்ணி சிபிசிஐடி விசாரணைலாம் போட்டிருக்காங்க. இந்த நேரத்தில் ரெண்டாவது கடிதத்தை அனுப்பிச்சிட்டாங்க அவங்க. அது ஜாப் ராக்கெட் சம்மந்தப்பட்டது, அது மேலே வழக்கு தொடருன்னு கேட்டு அக்டோபர் 27, இப்போ என்ன நவம்பர் டிசம்பர், கிட்டத்தட்ட 40 நாள் வரப்போகுது.
60 நாளுக்கிட்ட நெருங்குது. இப்போ எழுதின லெட்டர் வந்து டெண்டர் முறைகேடு, நபார்டு வங்கியில் வாங்கின கடன், கழிப்பறை கட்டுறது, உட்கட்டுமானம், அந்த மாதிரி விஷயங்கள், இதிலெல்லாம் கமிஷன் பல இது இது ஆகின்னு ஒரு லெட்டரை பெரிய, அதுவும் இதே மாதிரி தான் டாக்குமெண்ட்டோட அனுப்பிச்சு இது மேலே நடவடிக்கை எடுங்க, இவ்வளோ ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் நீங்கள் இதில் நடவடிக்கை எடுக்கலைன்னா இவர்களுடைய தவறுகளுக்கு நீங்களும் ஒத்து போகிறீங்கன்னு போலீஸும் ஒத்து போகுது நான் கருத வேண்டியிருக்கும்னு கீழே போட்டு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. இதுவும் நாளைக்கு கோர்ட்டில் கீட்டில் விசாரணைக்கு வரும். அப்போ இந்த மாதிரி விவகாரங்களில் நீங்கள் வந்து இன்னைக்கு ஃபெடரல்னு ஒரு இதில் ஆங்கில இதில் எழுதியிருக்காங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் உட்பட இதில் வந்து சிக்குவார்கள் விசாரணையில் அப்படின்னு ed அதிகாரி சொன்னார்னு எழுதியிருக்காங்க. அந்த மாதிரி இந்த விசாரணை வந்து பெரிய நெருக்கடியாக தான் போகும். ed கேட்கறது ஒரு வழக்கு பதிவு பண்ணுங்க. ஏன்னா வழக்கு பதிவு செஞ்சாதான் ed உள்ளேயே வர முடியும். ரைடு கீடுன்னு பூதம் வந்து சிமிலுக்குள்ள இருக்கு, தேய்ச்சாதான் பூதம் வெளியே வரும். தேய்க்காத வரைக்கும் பூதம் யூஸே கிடையாது. அது வந்து இதுக்குள்ள உள்ள மாட்டி நிற்குது, விளக்குக்குள்ள மாட்டி நிற்குது. அப்போ வெளியில வர்றதுக்கான அந்த தேய்க்கிறதுனா அது ஒரு எஃப்ஐஆர், ப்ரெடிகேட் அஃபென்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு மூல வழக்கு இருந்தால்தான் வர முடியும். அது போலீஸ் எஃப்ஐஆராக இருக்கலாம், இல்லை சிபிஐ எஃப்ஐஆராக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு வகையில் ஒரு வழக்காக இருக்கணும். இருந்தால் இடிக்கு ரூட் கிளியர். ரெண்டு வழக்கு ரெண்டு விவகாரத்துலையுமே எஃப்ஐஆர் இல்லை. யார் போடணும்? லஞ்ச ஒழிப்புத்துறை போடணும். அவங்க போடுவாங்களா மாட்டாங்களா அப்படின்றதான் இப்போ கேள்வி. கோர்ட்டு மொதல் விஷயத்தில் கேட்டிருக்கு, பதில் சொல்லுங்க, நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ அவங்க பதில் சொல்லணும். என்னது, நாங்கள் விசாரித்த வரையில் ஒன்றுமே இல்லைங்க, வழக்கு பதிவு செய்யறதுக்கான முகாந்திரமே இல்லை அப்படின்னு பதில் சொல்லணும். அப்போ கோர்ட்டு எப்படி இல்லைன்னு சொல்லிட்டு கேட்டு நடவடிக்கை எடுக்கலாம். இல்லையா வழக்கு பதிவு செஞ்சுருக்கோங்க அப்படின்னு வழக்கு பதிவு செய்யணும். அப்படி வழக்கு பதிவு செஞ்சாலே விளக்கு தேய்ச்ச மாதிரி கதை தான், பூதம் வந்துடும். அதுதான் பயப்படுறாங்க.
விசாரணை நடந்ததா சார்?
என்ன விசாரணை
நேரு மீதான விசாரணை, அவர்களை கூப்பிட்டு அழைச்சி ஏதாவது விசாரணை நடந்ததா?
எப்படிங்க நடக்கும்? அதுதான் நான் இவ்வளோ நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ed இந்த விஷயத்துல இறங்கணும்னால அதுக்கு ஒரு வழக்கு இருக்கணும். அந்த வழக்கை ஒட்டி தான் ed உள்ள இறங்க முடியும்.
அதான் இங்கே வழக்கே பதிவு பண்ணலை சார்.
அதுதான் ed போராடிட்டு இருக்குது. கோர்ட்டில் போட்டிருக்காங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை பண்ண சொல்கிறாங்க. இல்லை பண்ணலன்னா கோர்ட்டுக்கு போவாங்க. மணல் விவகாரத்துலேயே கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அது ஒரு தனியாக போய்கிட்டு இருக்குது. அதனால வழக்கு பதிவு பண்ணால் ed உள்ளே வந்துடும்.
இல்லை, வழக்கு பதிவு பண்ணாமல் இருக்கிறதுக்கு இவ்வளோ தாமதத்துக்கு காரணம் என்ன காரணம்?
அரசியல் தான். அவங்க ஆளுங்க மேலே அவங்களே எப்படிங்க வழக்கு பதிவு பண்ணுவாங்க? இப்போ இந்த ஃபெடரலில் போட்டிருக்க மாதிரி ஐஏஎஸ் ஐபிஎஸ் சம்மந்தப்பட்டா எப்படி பண்ணுவாங்க?
பெரிய சிக்கலாகிடும்ல. அதுக்கு பதிலாக தான் சொல்கிறோமே, ed, தேர்தல் ஆணையம், IT, income tax department, CBI, இப்படி பல வகைகளில் ஆட்சிக்கு எதிராக அவதூறுகளை பரப்ப, ஆட்சிக்கு இடையூறு கொடுக்க மத்திய அரசு முயல்கிறது அப்படின்னு சொல்கிறாருல்ல. எந்த வகையிலாவது நான் சந்தித்துக் கொள்வேன் அப்படின்னு நேரு சொல்கிறாரு. அதனால அதே மாதிரி சொல்லுவாங்க, நாங்கள் வந்து இதில் முகாந்திரம் இல்லைங்கன்றுவாங்க.
ed எவ்வளவு காலம் தான் இந்த கால அவகாசம் கொடுத்துட்டு இருக்காங்க சார்?
கால அவகாசம் கொடுக்குறதுலாம் ed கையில் இல்லை. ed வந்து இந்த மாதிரி இது பண்ணிட்டு அடுத்து ஒரு மாதத்துல கோர்ட்டுக்கு போயிடுவாங்க, வழக்கு பதிவு செய்ய சொல்லுங்க. இப்போ நீங்கள் இருக்கீங்க, வெளியில் போகிறீங்க, ஒரு கட்சிக்கார் dmk வண்டி வருது, உரசிடுறீங்க, இறங்கணுன்னா உங்களை 2 அடி அடிச்சிடறாப்புல அந்த வட்ட செயலாளர். நீங்கள் போய் ஸ்டேஷனில் புகார் கொடுக்குறீங்க, தம்பி என்ன தம்பி அவர் ஏதோ கோவத்தில் வந்தார், வீட்டில் பொண்டாட்டி கொடுத்தியான், அதை போட்டு 2 அடி அடிச்சிட்டாப்புல, அதுக்கு போய் கோச்சிக்கிறியா, கை கொடுப்பா அப்படி இப்படின்னு ஏதாவது பண்ணுறாங்கன்னு வச்சுங்க. உங்களுக்கு அதில் திருப்தி இல்லை சார், என்னை அடித்தார், பல பேர் இதில் அடித்தார், அதுக்கு அவர் மேலே என்னை கொலை மிரட்டல் விடுத்தாரு, அவர் மேலே வழக்கு பதிவு செய்யணும், கூட இருக்கிறவங்க அடிச்சிருக்காங்க, அவர் கூட வந்தவங்க மேலே வழக்கு பதிவு செய்யணும். ஆனால் அதெல்லாம் முடியாது, சிஎஸ்ஆர் வேணால் கொடுக்குறோம் அப்படின்னா முதல் படி சிஎஸ்ஆர் என்ன கொடுப்பாங்க, தம்பியும் இவரும் போனாங்க, வண்டி லைட்டாக உரசிச்சு, அதுக்கு தம்பி மேலே தம்பி கை கன்னம் போய் வட்டச் செயலாளர் கையில் 2 தடவை பட்டுச்சு, இது பற்றி விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது கொடுத்துருவாங்க. எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. அப்போ அடுத்த ஸ்டெப் என்ன, நீங்கள் அதை எடுத்துகிட்டு கோர்ட்டில் போய் ஒரு மாதம் பார்த்தேன், வழக்கு போடல, இந்த மாதிரி என்னை அடித்தது உண்மை, சிசிடிவி ஆதாரெலாம் இருக்குது, காவல்துறை நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது, எங்களுக்கு செக்ஷன் 482 பிரகாரம் இது மேலே எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னு. அப்போ நீதிமன்றம் எஃப்ஐஆர் போடுன்னு ஆர்டர் போடும். போட்டால் எஃப்ஐஆர் கிடைச்சாலும் அவங்க மேலே வழக்கு தானே. அந்த மாதிரி இது மாதிரி தான் இடியும் ஒன்றும் பண்ண முடியாது. நேரடியாக இவங்கள்ட்ட கொடுத்துட்டு இவங்க வழக்கு போடுறாங்கன்னு பார்க்கும். முடியாது இல்லை நாங்கள் அப்படியே தாமதிச்சாங்கன்னா ஒரு மாதத்தில் உயர்நீதிமன்றம் போவாங்க. இந்த மாதிரி இது கொடுத்துருக்கோம், வழக்கு போட மாட்டேங்கிறாங்க. அப்போ உயர்நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்புவோம். அதுக்கு இவங்க ஏதாவது ரிப்ளை பண்ணுவாங்க. அது உயர்நீதிமன்றம் இவங்க சைடு ரிப்ளை கேட்கும். அந்த விசாரணை முடிஞ்சதுன்னா உயர்நீதிமன்றம் நீதிமன்றம் என்ன பண்ணும், வழக்கு போட வேண்டியது தான், நீ போடாமல் அரசியல் பண்ணுகிறியா, எஃப்ஐஆர் போடு அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆர் போட்டாங்கன்னா அப்போ இடிக்கு ரூட் கிளியர். அந்த எஃப்ஐஆர் பேஸ் பண்ணி நேரு வாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்கன்னு எல்லாரையும் கூப்பிட்டு சம்மன் கொடுத்து கூப்பிட்டு உட்கார வச்சு விசாரித்து டக்கு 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 டக்குன்னு அடுத்தது நோக்கி நகருவாங்க.
அமைச்சர் நேரு மீதான முறைகேட்டுக்கு ed 2 தடவை கடிதம் போட்டாச்சு. எதிர்கட்சிகளும் தொடர்ந்து இதை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா அமைச்சரை கூப்பிட்டு கண்டிக்காம கண்டு காணாம இருக்காரு.
யாரை தான் கண்டிச்சாரு? 2019 இந்த தொகுதியில் ஒருத்தர் இருக்கிறாரு, ஜாப் ராக்கெட்டில் போக்குவரத்து இதில் பண்ணார், நான் வந்தால் அவரை சிறையில் தூக்கி போடுவேன்னாரு.
2019 அவர் கட்சியில் சேர்ந்தோன்னா மாவட்ட செயலாளர் 2 நாளில் மாவட்ட செயலாளர் கொடுத்தாரு. இவர் பயங்கரமாக கண்டிச்சுலாம் பேசினார். பேசிட்டு அப்போ உடனே இவர் கேஸுன்னு இவர் இவர்கிட்ட சேர்ந்துட்டார். சேர்ந்தோன்னே இவர் ஒரு வாஷிங் மிஷின் வச்சுக்காரு, முக்கியம் எடுத்துட்டு நல்லா வாங்கிட்டார்.
தியாகி.
எந்த வழக்குக்காக இவர் பெருசாக பேசினாரோ அந்த வழக்குல தான் அவர் கைது செய்யப்படுறாரு. ஆனால் இவர் அவரை தியாகி பழி வாங்குறதுலாம் இப்போ இலாகா இல்லாத அமைச்சர்லாம் வச்சுக்கிட்டு பாதுகாத்தார். அப்படி வெளியில இருந்தது இவர் ஊருக்கே தெரியும். இவர் அவரை பத்தி பேசுனது, நான் வந்தால் சிறையில் தள்ளுவேன்னு சொன்னதெல்லாம். அப்படிப்பட்டவரே கொஞ்சம் கூட இது பண்ணாம ஒரு முதல்வர்ன்ற புரோட்டோகால் கூட இல்லாம ed யில அரெஸ்ட் ஆகிருக்கிறவரை போய் பார்த்தாரு நேரில். இவர் பார்த்தோன்னா ஊர்ல இருக்கிற அமைச்சர் எல்லாம் முறை வச்சு போய் பார்த்தாங்க. அப்படிப்பட்ட இது அவர் கூட என்னன்னா சட்ட வழிகள் போராட்டம் நிற்க முடியுமா நின்னாரு. அப்படின்னா நின்னவர் kn nehru விட்டு கொடுப்பாரா? அதனால இது வந்து நீதிமன்றம் மூலியமா தான் இதற்கு தீர்வு வரும்.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை மிக்க மிக்க நன்றி.
நன்றி.